ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேக்ஷ்யந்தி தே ஞானம் ஞானினஹ தத்வதர்ஷினஹ. பார்த்தசாரதியாகிற எம்பெருமான் அர்ஜுனனிடத்திலே மிகுந்த அன்பு கொண்டு அவனுடைய கலக்கம் சோகத்தை போக்கடிக்க வேண்டும் என்பதற்காக உயர்ந்த பகவத்கீதை எனும் சாஸ்திரத்தையே உபதேசித்தார். சர்வோபனிஷதோ காவஹா தோக்தா கோபாலநந்தனஹ பார்த்தோ வத்சஹா சுதீர் போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். அனைத்து உபனிஷத்துக்களையும் பசுவாக கொண்டு அதிலிருந்து கறக்கப்படுகிற இனிமையான பால் போலே அந்த உபனிஷத்துக்களிலிருந்து சாரமான அர்த்தத்தையெல்லாம் திரட்டி பகவத்கீதை என்னும் அந்த அமிர்தத்தை எம்பெருமான் இடையனாகிற கண்ணன் அவர் உபதேசித்தார். அர்ஜுனன்கிற கண்ணுக்குட்டியை ஒரு சாக்காக கொண்டு ஞானிகள் அடியார்கள் அவர்களுடைய அனுபவத்திற்காகவே இந்த உயர்ந்த கீதை என்னும் சாஸ்திரத்தை எம்பெருமான் உபதேசித்தான். எம்பெருமானுக்கு நீண்ட நாட்களாகவே ஒரு விருப்பம் இருந்ததாம். யாராவது தம்மிடத்திலே வந்து இந்த சாஸ்திரங்களுடைய அர்த்தத்தை உபதேசிக்க வேண்டும் என்று கேட்க மாட்டார்களா என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் அவர் பிரம்மம் புருஷோத்தமன் பரமாத்மா, அவரிடத்திலே யாரும் உபதேசம் பெற்றுக்கொள்வதற்கு முன்வரவில்லை. அதனாலே எம்பெருமானே தனக்கேற இடம் பார்த்து எப்பொழுது சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தான். அர்ஜுனனுடைய மனதிலே கலக்கத்தை உண்டு பண்ணி அவனை தனக்கு சிஷ்யனாக ஆக்கி கொண்டு சிஷ்யஸ்தேகம் ஷாதிமாம் துவாம் பிரபன்னம் என்று அர்ஜுனன் தானே கூறுகிறான். கண்ணா, உன்னை சரணடைகிறேன், எனக்கு எது ஸ்ரேயஸோ அதை நீ உபதேசிக்க வேண்டும் என்று கண்ணனம்பெருமானிடத்திலே சரணடைந்து வேண்டினான். அதையே பற்றாசாக சாக்காக கொண்டு கண்ணனம்பெருமான் உயர்ந்த இந்த சாஸ்திரார்த்தத்தை எல்லாம் உபதேசித்தான். அப்படி எம்பெருமான் மிகவும் விருப்பத்தோடு உபதேசித்தாலும் இந்த உபதேசம் என்பது ஆச்சாரியர்களுடைய கிருத்தியம். ஒரு ஆச்சாரியன்தான் சிஷ்யனுக்கு சீடனுக்கு உபதேசங்களை செய்து அவனுக்கு ஞானத்தை கொடுத்து பக்தியை வளர்த்து எம்பெருமானுடைய அனுபவத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும். உபதேசம் என்பது எப்பொழுதும் ஆச்சாரியனுடைய செயல். எம்பெருமான் புருஷோத்தமன் பிரம்மம், அவருக்கு எது முக்கியமான செயல்னா யதோவா இமானி பூதானி ஜாயந்தே ஏன ஜாதானி ஜீவந்தி யத் பிரயந்தி அபிசம்விசந்தி தத் பிரம்மேதி என்று பிரம்மம் என்பவர் யாருன்னா அகில ஜகத்தையும் படைக்க வேண்டும், அதை நன்கு ரட்சிக்க வேண்டும், காக்க வேண்டும், பிரளய சமயத்திலே அது அனைத்தையும் தன்னுடைய வயிற்றிலே வைத்து ரட்சிக்க வேண்டும். இப்படி அரிய பெரிய செயல்கள் இந்த ஜகத்தையெல்லாம் நன்கு பரிபாலிக்க வேண்டும். இது பிரம்மத்திற்கு இருக்கிற முக்கியமான பொறுப்பு. மேலே அந்தந்த ஜீவர்களுக்கு கர்மாவிற்கேற்றபடி பலனை கொடுத்து பின்னர் படிப்படியாக அவர்களை உயர்த்தி கொண்டு போய் ஒரு ஆச்சாரியனிடத்திலே சேர்ப்பிக்க வேண்டும்.
ஆச்சாரியன் மூலமாகவே அந்தந்த ஜீவர்களுக்கும் ஞானம் ஏற்பட்டு பக்தி ஏற்பட்டு பின்னர் எம்பெருமானை சரணடைந்து உயர்ந்த அந்த எம்பெருமானுடைய அனுபவத்தை பெற வேண்டும். இதையே சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. ஈஸ்வரஸ்ய ச சௌஹார்தம் யதிருஷ்சா சுஹ்ருதம் விஷ்ணோஹோ கடாட்சம் அத்வேஷம் ஆவிமுக்கியம் சாது சமாகமம் ஆச்சாரிய உபசத்திஹி என்று எம்பெருமான் அடியிலே மிகுந்த கருணையோடு கடாட்சிக்கிறான். கடாட்சித்து சத்வகுணத்தை வளர்க்கிறான். பின்னர் படிப்படியாக புண்ணிய செயல்கள் தர்ம செயல்களை செய்யும்படி அனுகிரகித்து பின்னர் சாதுக்கள் அடியார்களோடு இவனை சேர வைத்து அதற்கு பின்னர் ஒரு ஆச்சாரியனிடத்திலே சேர்ப்பிக்கிறான் என்று சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. அப்போ ஒரு ஆச்சாரியன் தான் உபதேசிக்க வேண்டும். அதையும் மீறி கண்ணனம்பெருமான் தான் மிகவும் விருப்பத்தோடு இந்த அர்ஜுனுடைய அந்த கலக்கத்தை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாமல் இவனுக்கு எப்படியாவது தர்மத்தை உபதேசிக்க வேண்டும் என்பதற்காக, மேலும் இந்த உலகத்திற்கே சிறந்த ஒரு சாஸ்திரத்தை கொடுக்க வேண்டும் என்கிற அந்த விருப்பத்தினாலே எம்பெருமான் உபதேசித்தான்.
அப்படி அன்போடு உபதேசித்தாலும் அர்ஜுனனுடைய முகத்தை பார்க்கும் பொழுது அவனுக்கு இருந்த அந்த கலக்கமோ பயமோ தீர்ந்ததாகவும் தெரியவில்லை. அவன் ஆர்வத்தோடு ஈடுபாட்டோடு கேட்பதாகவும் தெரியவில்லை. தாம் உபதேசிக்கிற அந்த அர்த்தங்கள் அவனுடைய மனதிலே நன்கு எளிய விதத்திலே புரியும்படியாகவும் இல்லை. இதையெல்லாம் கண்டு கண்ணனம்பெருமான் தாமே கீதையிலே தெரிவிக்கிறார், அர்ஜுனா, நான் ஏதோ உன்னிடத்தில் இருக்கிற அன்பினாலே இப்படி அனைத்து அர்த்தங்களையும் உபதேசித்து விட்டேன். ஆனால் இது நியாயம் அன்று. நியாயப்படி நீ எப்படி இந்த அர்த்தங்களை பெற வேண்டும், யாரிடத்திலே உபதேசம் பெற வேண்டும்னா அது சிறந்த ஞானிகள் ஆச்சாரியர்களிடத்திலே போய் அடிபணிந்து தொண்டுகள் கைங்கரியங்களை செய்துதான் நீ இந்த அர்த்தங்களை பெற வேண்டும். எம்பெருமானே தெரிவிக்கிறார், தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேக்ஷ்யந்தி தே ஞானம் ஞானினஹா தத்துவதர்ஷினஹா. தத்துவதர்ஷிகள் எம்பெருமானாகிற அந்த உயர்ந்த தத்துவத்தை நன்கு தரிசித்தவர்கள், கண்ணாலே நேரே கண்டு அனுபவிக்குமா போலே அத்தனை உயர்ந்த அந்த ஞானத்தை அடைந்தவர்கள், எம்பெருமானை இடைவிடாது அனுபவிப்பவர்கள், இந்த ஜகத்தனைத்தும் எம்பெருமானுடைய சொத்து என்பதை நன்கு புரிந்தவர்கள், அப்படிப்பட்ட சிறந்த ஆச்சாரியர்கள் ஞானிகள், அவர்களை பற்றி இந்த உயர்ந்த சாஸ்திரார்த்தங்களை பெற வேண்டும். சரி, அவர்களிடத்திலே எப்படி இந்த சாஸ்திரார்த்தங்களை பெறுவது? பிரணிபாத்தேன பரிப்ரஷ்னேன சேவையா. பிரணிபதனம் கீழே விழுந்து நமஸ்கரித்தல், சாஷ்டாங்க பிரணாமத்தை செய்து ஆச்சாரியனையே தெய்வமாக கொண்டு அவருக்கு எல்லா விதமான தொண்டுகள் அடிமைகளையும் செய்ய வேண்டும். அவரிடத்திலே மிகுந்த அன்பு காதலோடு அவரையே தெய்வமாக கொண்டு எல்லா விதமான தொண்டுகளையும் செய்ய வேண்டும்.
பரிப்ரஷ்னேன தமக்கு அந்த ஞானத்தை பெறுவதில் இருக்கிற விருப்பத்தை வெளிப்படுத்த வேண்டும். ஆச்சாரியர் எப்பொழுது உபதேசிப்பார் என்று எதிர்பார்த்து கொண்டு அவர் எவ்விடத்திலே எங்கு எதை உபதேசிக்கப் போகிறார் என்பதை ஆர்வத்தோடு அவரிடத்திலே பெறுவதற்கு தம்முடைய அந்த விருப்பத்தை வெளிப்படுத்த வேண்டும். இப்படி அந்த ஆச்சாரியனை அடைந்து தொண்டுகளை செய்து அவருடைய அந்த அன்பை சம்பாதித்தால் அப்பொழுது ஆச்சாரியனே இந்த சிஷ்யனிடத்திலே மிகவும் கருணையோடு சந்தோஷத்தோடு உபதேசிப்பார். உபதேக்ஷந்தி தே ஞானம் ஞானினஹா தத்துவதர்ஷினஹா. அந்த ஆச்சாரியர்கள் ஞானிகள் அவர்கள் இந்த சிஷ்யர்களிடத்திலே மிகுந்த அன்பு கொண்டு அந்த சிறந்த ஞானத்தை உபதேசிப்பார்கள் என்று கண்ணனம்பெருமான் தெரிவிக்கிறான். ஆக ஆச்சாரியர்களே சாஸ்திரார்த்தங்களை உபதேசிப்பதற்கு தகுந்தவர்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே எண்ணிறந்த ஆச்சாரியர்கள் அவதரித்து சிஷ்யர்களிடத்திலே அன்போடு பல உபதேசங்களை அருளியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆச்சாரியர்களுக்குள்ளே முதல் ஆச்சாரியராக அவதரித்தவர் சுவாமி நாதமுனிகள். ஆனி மாசத்திலே அனுஷ திருநக்ஷத்திரத்தன்று சுவாமி நாதமுனிகள் அவதரித்தார். அவருடைய பெருமைகளையெல்லாம் அப்பிள்ளை எனும் ஆச்சாரியர் அற்புதமான வாழி திருநாம பாசுரத்திலே தெரிவிக்கிறார். அதில் தற்போது நாம் அனுபவிக்க வேண்டிய வரி கருணையினால் உபதேச கதியளித்தான் வாழியே. சுவாமி நாதமுனிகளுடைய ரொம்ப முக்கியமான பெருமை இதிலே அழகாக வெளிப்படுத்தப்படுகிறது. சுவாமி நாதமுனிகள் மிகுந்த கருணை கொண்டிருப்பவர். தம்முடைய கருணையாலே இந்த உலகத்தினுடைய அந்த நன்மைக்காக உபதேச கதி அளித்திருக்கிறார். கதி என்ற சொல்லிற்கு இரண்டு பொருள்கள். ஒன்று மார்க்கம், பாதை, வழி. அர்ச்சிராதி கதி என்று சொல்லுகிறோம். அந்த அர்ச்சிராதிங்கிற அந்த வழி மூலமாக ஒரு ஜீவாத்மா முக்தி அடைகிறார். அப்போ கதி என்ற சொல்லிற்கு பாதை, வழி என்ற பொருள் அமைந்திருக்கிறது. கதி என்றால் அடையப்படுகிற இடம், நாம் சென்று சேர வேண்டிய அந்த இடம், நாம் அடைய வேண்டிய இலக்கு, அதையும் கதி என்று குறிப்பிடலாம். ஆக கதி என்ற சொல்லிற்கு இரண்டு பொருள்கள். நாதமுனிகள் தம்முடைய கருணையாலே உபதேசங்களை அருளியிருக்கிறார். அந்த உபதேசத்தையே கதியாக அருளியிருக்கிறார். கருணையினால் உபதேச கதி அளித்தான் வாழியே. உபதேசம் என்றால் அறிவுரை, போதனை என்று கொள்ளலாம். ஒரு ஆச்சாரியர் சிஷ்யனுடைய நன்மைக்காக, சிஷ்யனுடைய அந்த ஞானம் வளருவதற்காக சிறந்த அந்த சாஸ்திரங்களிலிருந்து அர்த்தங்களையெல்லாம் எடுத்து விளக்குகிறார். அதுதான் உபதேசம் செய்தல். இப்போ ஆச்சாரியன் சிஷ்யனுடைய நன்மைக்காக, சிஷ்யனுடைய அந்த ஞானம் வளருவதற்காக சிறந்த கருத்துகளையெல்லாம் எடுத்து விளக்குகிறார். சிஷ்யனுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கிற ஒரு விஷயத்திலிருந்து இன்னும் மேலே மேலே தெரியாத விஷயங்களையெல்லாம் புரிய வைக்கிறார். ஒரு சிஷ்யன் ஆச்சாரியனிடத்தில் சென்று உபதேசங்களை பெற வேண்டும் என்றால் அதற்கு நிறைய தகுதிகள் அந்த சிஷ்யனுக்கு வேண்டும் என்று சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன.
நா சம்வத்சரவாசினே பிரப்ரூயாத் என்று ஒரு வேத வாக்கியம் தெரிவிக்கிறது. ஒரு சிஷ்யன் ஒரு சம்வத்சரம், ஒரு வருஷ காலமாவது ஆச்சாரியனிடத்திலே இருந்து அடிபணிந்து தொண்டுகளை செய்ய வேண்டும். ஆச்சாரியனுடைய அந்த பெருமையை உணர்ந்து ஆச்சாரியனுடைய அந்த முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு ஆச்சாரியனிடத்திலே மதிப்போடு அன்போடு எல்லா தொண்டுகளையும் செய்ய வேண்டும். ஒரு வருஷ காலமாவது இப்படி தொண்டு செய்யாதவனுக்கு ஆச்சாரியன் உபதேசிக்க கூடாது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாது இன்னும் நிறைய பண்புகள் அந்த சிஷ்யனிடத்திலே நல்ல குணங்கள் இருக்க வேண்டும். உண்மையே பேசுதல், அனைத்து ஜீவராசிகளிடத்திலும் அன்போடு இருத்தல், ஆச்சாரியனிடத்திலே மிகுந்த நம்பிக்கையோடு இருத்தல், சாஸ்திரங்களிலே மிகுந்த நம்பிக்கையோடு இருத்தல், சாஸ்திரங்களிலே கூறப்பட்டிருக்கிற அந்த கர்மங்கள் அந்த செயல்களையெல்லாம் மிகுந்த நம்பிக்கையோடு கடைபிடித்தல், இப்படி பல குணங்கள் சிஷ்யனிடத்திலே இருக்க வேண்டுமாம். இந்த குணங்களோடு ஒரு ஆச்சாரியனை அடைந்து அவருக்கு பல தொண்டுகளை செய்து காத்து கொண்டிருக்க வேண்டும். ஆச்சாரியன் எப்பொழுது உபதேசிப்பார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டும். ஆச்சாரியனும் அந்த சிஷ்யனை நன்கு பரீட்சித்து இவன் தகுதியானவனா, இந்த ஞானத்தை இவனுக்கு வழங்கினால் அதை பெற்று இவன் சரியான வழியிலே நடப்பனா என்பதையெல்லாம் நன்கு ஆலோசித்து பார்த்து உபதேசிக்க வேண்டும் என்று ஆச்சாரியனுக்கும் பல கட்டளைகள் சாஸ்திரங்களிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஆக ஒரு ஆச்சாரியனிடத்திலே உபதேசங்களை பெற வேண்டும்னு சொன்னால் பல கடினமான நிபந்தனைகள் உள்ளன. அந்த நிபந்தனைகளையெல்லாம் பின்பற்றி ஒரு சிஷ்யன் ஆச்சாரியனிடத்துல உபதேசம் பெற வேண்டும்னு சொன்னால் மிகுந்த சிரமம். அதுவும் கலியுகத்திலே அவரவர்களுடைய அந்த ஞானம் சக்தி அனைத்தும் குறைந்து போயிருக்கிற இந்த காலகட்டத்திலே இத்தனை தன்மைகள் இந்த குணங்களையெல்லாம் வளர்த்து கொண்டு ஒரு சீடன் ஒரு ஆச்சாரனிடத்திலே சென்று அடிபணிந்து அர்த்தங்களை பெற வேண்டும்னு சொன்னால் அப்போ மிகுந்த சிரமம். அதனால தான் சுவாமி ராமானுசர் இந்த சிரமங்களெல்லாம் வேண்டாம், அரியர்கள் ஆசையுடையோர்க்கெல்லாம் கூறுமின் என்று பேசி வரம்பறுத்தார். இனி இத்தனை வரம்புகள் வேண்டாம். இந்த ஞானத்தை பெறுவதற்கு உண்மையான விருப்பம் சிஷ்யனிடத்தில் இருக்கிறதா? அவன் உண்மையாகவே இந்த ஞானத்தை பெற வேண்டும்னு விரும்புகிறானா? தனக்கு நன்மை வேண்டும், இனி இந்த சம்சாரத்திலே துக்கப்படக்கூடாது என்று ஆச்சாரியனிடத்திலே மிகுந்த நம்பிக்கையோடு வந்து எனக்கு இந்த ஞானத்தை உபதேசிக்க வேண்டும்னு பிரார்த்தித்தால் அப்போ ஆச்சாரியர்கள் கருணையோடு உபதேசிக்க வேண்டும் என்பதை சுவாமி ராமானுசர் நன்கு பிரகடனப்படுத்தினார். இதனாலேயே சுவாமி ராமானுசர் ஜெகதாச்சாரியர், எம்பெருமானார், காரே கருணை ராமானுசர் என்று கொண்டாடப்படுகிறார். ராமானுசர் தம்முடைய காலத்திலே இப்படி வரம்பு அறுத்திருக்கிறார்னு சொன்னால் இதற்கு வித்திட்டவராக ஒரு ஆச்சாரியர் இருக்க வேண்டுமே.
ஆச்சாரியர்களுக்குள்ளே முதல் ஆச்சாரியராக அவதரித்த சுவாமி நாதமுனிகளே இதற்கு வித்திட்டவர். அதைத்தான் அப்பிள்ளை எனும் ஆச்சாரியர் அற்புதமாக கொண்டாடுகிறார். கருணையினால் உபதேசக்கதி அளித்தான் வாழியே. இனி இந்த கலியுகத்திலே ஆச்சாரியர் தம்முடைய கருணையாலே உபதேசிக்க வேண்டும். சிஷ்யனிடத்திலே பல நிபந்தனைகள், பல தன்மைகள், பல குணங்கள்னு எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அந்த குணங்களெல்லாம் இனி வளர்த்து கொள்ள வேண்டும் என்கிற விருப்பத்தினாலே தான் அந்த சிஷ்யர்கள் ஆச்சாரியர்களை அடைகிறார்கள், வந்து பற்றுகிறார்கள். அப்படி இருக்க அவர்களிடத்துல இதையெல்லாம் வளர்த்து கொண்டு பின்னர் வாருங்கள்னு சொன்னால் அவர்கள் சிரமப்படுவார்களே. இனி எங்கு போய் அவர்கள் இந்த ஞானத்தை பெற முடியும்? ஆக ஆச்சாரியர்கள் தான் கருணையோடு உபதேசிக்க வேண்டும். எப்படி ஒரு தாய் பறவையானது தன்னுடைய குஞ்சு பறவையினுடைய அந்த வாய் அந்த அழகிற்கு ஏற்றாற் போலே ஆகாரத்தை சிறிது சிறிதாக இடுமோ, அதே போல சிஷ்யனுடைய அந்த அறிவு அவனுடைய சாமர்த்தியத்திற்கு ஏற்ப அர்த்தங்களை உபதேசிக்க வேண்டும். இது ஆச்சாரியனுக்கே இருக்கிற பொறுப்பு என்பதை சுவாமி நாதமுனிகள் நன்கு உணர்ந்து கொண்டார். கிருபாமாத்திர பிரசன்னாச்சாரியர்களாக ஆச்சாரியர்கள் விளங்க வேண்டும் என்பதை சுவாமி நாதமுனிகளே வித்திட்டார் என்று கொள்ள வேண்டும். நாதோபக்யம் பிரவருத்தம் பகுபிருபஜிதம் யாமுனேய பிரபந்தைஹி திராதம் சம்யக் யதீந்திரைஹி இதம் அகிலதம கர்ஷணம் தர்ஷனம் நஹா என்று வேதாந்தாச்சாரியர் அற்புதமாக தெரிவிக்கிறார். சுவாமி நாதமுனிகள் தான் இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திற்கு வித்திட்டார். இனி இந்த அர்த்த விசேஷங்களையெல்லாம் கருணையோடு உபதேசிக்க வேண்டும் என்பதற்கு விதையை விதைத்தவரே சுவாமி நாதமுனிகள். அதற்கு மேலே அந்த செடி பயிர் நன்கு வளர வேண்டும்னா நல்ல உரங்கள் இட வேண்டுமே. அதற்காக பல கிரந்தங்களை இயற்றி இந்த சம்பிரதாயத்தை நன்கு வளர்த்தவர் ஆளவந்தார் யாமுனாச்சாரியர். பகுபிருபசிதம் யாமுனேய பிரபந்தைஹி திராதம் சம்யக் யதீந்திரைஹி. யதீந்திரர் யதிராஜர் சுவாமி ராமானுசர். நாதமுனிகளாலே விதைக்கப்பட்டு யாமுனாச்சாரியராலே நன்கு வளர்க்கப்பட்ட இந்த பயிரை சாகுபடி பண்ணினவர், அதனுடைய பயன் ஜெகதனைத்தும் நன்கு அனுபவிக்குமா போலே செய்தவர் சுவாமி ராமானுசர்.
இப்படி நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம் இந்த ஜகத்தில் இருக்கிற அனைவருடைய அந்த அறியாமை இருள் அதை போக்கி சிறந்த ஞானத்தை வழங்கி அனைவருடைய உஜ்ஜீவனத்திற்கும் காரணமாய் அமைகிறது. ஆக இத்தமகு பெருமை கொண்டிருப்பது ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம். இதற்கெல்லாம் வித்திட்டவர் சுவாமி நாதமுனிகள். கருணையினால் உபதேச கதி அளித்தவர் சுவாமி நாதமுனிகள்.
ஆச்சாரியன் என்பவன் தம்முடைய கருணையாலே உபதேசிக்க வேண்டும். சிஷ்யர்களிடத்தில் பல தகுதிகளை எதிர்பார்த்து அவர்கள் அந்த குணங்களோடு இருந்தால் உபதேசிப்பது என்பது கூடாது. அப்படி இருந்தால் இனி இந்த சம்பிரதாயம் தழைக்க முடியாது என்பதைத்தான் நாதமுனிகள் நன்கு கண்டு கொண்டு அதை ஏற்படுத்தியிருக்கிறார். கருணை என்னும் அந்த குணத்திற்கு யாது பொருள் என்றால் மனம் நைந்து இருத்தல், உள்ளம் உருகி இருத்தல். ஜகத்தினுடைய நன்மை, அனைவருடைய நன்மையே எப்பொழுதும் சிந்தித்து கொண்டு அடுத்தவர்களுடைய துன்பத்தை பார்த்தால் பொறுத்து கொள்ள முடியாமல் மனம் நைந்து இருத்தல், இதைத்தான் கருணை என்கிற அந்த குணம் வெளிப்படுத்துகிறது. ஆழ்வார்கள் அத்தனை பேரும் கருணையே உருவானவர்கள்.
அவர்கள் அந்த எம்பெருமானாலே மயர்வர மதிநலம் அருளப் பெற்றார்கள். எம்பெருமான நன்கு அனுபவித்தார்கள். நேரே எம்பெருமானுடைய திருவடிகளை அடைந்திருக்கலாமே. இருந்தாலும் இந்த ஜெகத்தினுடைய நன்மைக்காக திவ்ய பிரபந்தங்கள் பாசுரங்களை அருள வேண்டும் என்று கொண்டு தங்களுடைய அந்த அனுபவத்தை அற்புதமான பாசுரங்களாக வெளியிட்டிருக்கிறார்கள். இது எதனாலேனா அவர்களுடைய கருணையினாலே. இந்த ஜெகத்தினுடைய நன்மைக்காக ஆழ்வார்கள் அத்தனை பேரும் திவ்ய பிரபந்தங்கள் அருளியிருக்கிறார்கள். யாரும் அவர்களிடத்தில் போய் பிரார்த்தித்து பாசுரங்களை இயற்ற வேண்டும் என்று கேட்கவே இல்லை. ஆனால் ஆழ்வார்கள் தாங்களே அந்த எம்பெருமானுடைய அருளாலே இந்த திவ்ய பிரபந்தங்களை அருளியிருக்கிறார்கள். நாதமுனிகள் ஆழ்வார்களுடைய இந்த உயர்ந்த கருணை என்னும் குணத்திலே மிகவும் ஈடுபட்டார். இனி ஆச்சாரியர்கள் அனைவரும் கருணையோடு தங்களிடத்திலே விருப்பத்தோடு வருகின்ற அந்த சிஷ்யர்களுக்கு இந்த உயர்ந்த ஞானத்தை அவர்கள் எப்படி பெற்றுக்கொள்வார்களோ அதற்கேற்ப சிறிது சிறிதாக உபதேசிக்க வேண்டும். இந்த உயர்ந்த அர்த்தங்களையெல்லாம் அவர்களுக்கு விளக்க வேண்டும் என்பதை நாதமுனிகள் நன்கு ஏற்படுத்தினார். ஆகவேதான் கருணையினால் உபதேசக்கதியளித்தான் வாழியே என்று கொண்டாடப்படுகிறார். கருணையோடு ஆச்சாரியர்கள் உபதேசிக்கிறார்கள். இப்படி உபதேசிப்பதே ஒரு சிஷ்யனுக்கு உஜ்ஜீவனத்திற்கு வழி. மேலும் ஒரு சிஷ்யன் தாம் புருஷார்த்தமாக அடைய வேண்டியதே எது என்றால் அது ஒரு ஆச்சாரியனிடத்திலிருந்து இப்படி உபதேசங்களை பெறுவது. மகாபாரதம் முழுவதையும் ஜனமேஜயன் என்பவனுக்கு வைஷம்பாயனர் என்னும் ரிஷி உபதேசித்தார். அந்த மகாபாரதத்தில் அனைத்து அர்த்தங்களும் அமைந்திருக்கின்றன. தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம் என்று 4 புருஷார்த்தங்கள். அந்த வைஷம்பாயனர் இதையெல்லாம் நன்கு உபதேசித்த பிற்பாடு ஜனமேஜயனிடத்துல கேட்டாராம், உமக்கு எது புருஷார்த்தம், எதை நீர் மிகவும் விரும்புகிறீர், இந்த பிறவியினுடைய பயனாக நீர் எதை அடைய விரும்புகிறீர் என்று கேட்க, அப்போ அவர் தெரிவித்தார், எனக்கு தர்மமோ அர்த்தமோ காமமோ மோட்சமோ இது ஏதும் வேண்டாம். வைஷம்பாயனரே, ஆச்சாரியரே, தேவரீர் இந்த சிறந்த அர்த்தங்களையெல்லாம் எனக்கு உபதேசித்துக் கொண்டிருக்கிறீரே, இப்படி உம்முடைய உபதேசத்தை என்றென்றும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் நான் அடைய வேண்டிய பயன், எனக்கு உயர்ந்த புருஷார்த்தமே இதுதான் என்று தெரிவித்தான். இப்போ அதே போலத்தான் ஒவ்வொரு சிஷ்யர்களும் ஆச்சாரியரை அண்டி அவரிடத்திலிருந்து அந்த உயர்ந்த அர்த்தங்களை உபதேசமாக பெற வேண்டும். இதுவே நாம் அடையத்தக்க புருஷார்த்தம். ஆச்சாரியன் தம்முடைய அந்த ஞானத்தை அனைவருக்கும் வழங்குவதிலேயே மிகவும் ஈடுபட்டிருப்பார். ஆக அதுவே அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி, உகப்பை கொடுக்கும். அப்படி ஆச்சாரியனுக்கு உகப்பை ஏற்படுத்துவதான சிஷ்யனுக்கு கடமை. ஆகவே அந்த ஆச்சாரியனிடத்திலிருந்து இந்த உயர்ந்த அர்த்தங்களை எல்லாம் உபதேசமாக பெறுவதே கதி, நாம் அடைய வேண்டிய புருஷார்த்தம். ஆக ஒரு ஆச்சாரியனுடைய உபதேசம் அதை பெறுவதே நமக்கு உயர்ந்த புருஷார்த்தம். சரி, அதை எப்படி பெறலாம், அதற்கு யாது வழின்னா அதுவும் ஆச்சாரியருடைய உபதேசமே வழி. அந்த ஆச்சாரியனுடைய திருவடியை அடைந்து அவரிடத்துல அந்த உபதேசங்களை பெற்றால் அப்ப அதுவே வழியாக இருந்து மேலே அதுவே சிறந்த புருஷார்த்தமாகவும் இருக்கிறது.
ஆக நாதமுனிகள் தம்முடைய கருணையாலே இந்த ஜெகத்தினுடைய நன்மைக்காக இனி அனைத்து ஆச்சாரியர்களும் அருளோடு அன்போடு கருணையோடு உபதேசிக்க வேண்டும். அப்படி உபதேசிப்பதே இந்த ஜகத்தில் இருக்கிற அனைவருக்கும் அடையத்தக்க புருஷார்த்தம். அப்படி அந்த புருஷார்த்தத்தை அடைவதற்கு ஆச்சாரியனை அடைந்து அவருடைய உபதேசத்தை பெறுவதே வழி என்பதையெல்லாம் ரொம்ப அழகாக சிறப்பாக வெளிப்படுத்தினார். இப்படி நாதமுனிகள் வெளிப்படுத்தினமையினாலே அவரிடத்திலே மிகுந்த அன்போடு அப்பிள்ளை எனும் ஆச்சாரியர் கருணையினால் உபதேச கதியளித்தான் என்று நாதமுனிகளை கொண்டாடி அவருக்கு பல்லாண்டு பாடுகிறார். நாமும் நாதமுனிகளுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுவோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.